லைவுக்கு Vennila Narayanavanam வாங்க.
லைவ்க்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னவோ அந்த லைவ்ல மன திருப்தி இல்லை, இன்னொரு லைவ் போட்டிருக்கோம் வாங்க.
அது வியூவர்ஸ் வரல. வா வாங்க.
வியூஸ் வரல.
பாவுக்கு போன வாரம் கொஞ்சம் லைவ் நல்லா போச்சு.
யாருக்கு பட்ட கண்ணோ. கோவிலுக்கு போனா கூட கோவில் பூசாரி கூப்பிட்டு சொல்றாங்க.
வாங்க வாங்க. எத்தி பேசுகிறாங்க.
Wait wait wait. Sathya hi. அப்பயும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தீங்க, இப்பயும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் வரீங்க.
பாய்மா.
ரொம்ப நன்றி, மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. வாங்க சத்யா.
வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஷேர் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய்ப்பா.
வாங்க தேவேந்திரன் தேவா.
வாங்க வாங்க. புது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க. விக்கி லெட்ரு
விக்கி எல்லாம் எடுத்து வை.
வாங்கம்மா வாங்க. அடுத்து எத்தனை பேர் வாங்க
இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க, லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க. இருபத்தி நாலு பேர் லைவுக்கு வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இந்த மூட்டை எத்தனை தடவை காமிக்குதோ தீபா?
அம்முக்குட்டி ஹாய் அம்மா, லைக் டன்.
அவங்க வீட்டுல எத்தனை தடவை காமிக்குதோ?
Thank you. Vicky கம்னரு.
அம்முக்குட்டி hi.
Hi.
எல்லாரும்
Why second live அப்படின்னு கேட்டிருக்காங்க அம்முக்குட்டி.
லைவ் லைவ் வியூவர்ஸ் போகலாமா?
ஊருக்கு
லைவ் வியூவர்ஸ் போடலாம். கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் வியூவர்ஸ் ஏறுன்றது வாஸ் போட்டோமா.
சத்யா எட்டுன்னு வச்சிருக்கேங்க. என்ன எட்டு?
புரியல. வாங்க.
ஓய்
சப்ஸ்கிரைபரே ஏற மாட்டேங்குது விக்கி.
ஓய் அக்கா, என்ன இத்தனை போதும்?
பாப்பட்ட கேள்விப்பட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டுவெண்ட்டி சத்யா டுவெண்ட்டி. சொல்லுங்க சத்யா, என்ன சொல்றீங்க? வியூஸ் டுவெண்ட்டி இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
வா வா உக்கார் உக்கார் கத்து.
டுவெண்ட்டி எயிட் தான் இருக்காங்க.
நீ கே கேளு வரும்.
உள்ளக்குதா?
கேளு, நீ கேட்டால் வருவாங்க. வாங்க
நைன்டி எயிட் இருக்குதா?
உக்காரு.
உட்காந்து கேளு, உட்காந்து கேளு.
Yes, okay Sathya. Twenty eight members இருக்காங்க.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சொல்லு.
ஆ செஞ்சு தான் காமிப்பேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
சப்ஸ் ப்ளீஸ்
ப்ளீஸ்.
ப்ளீஸ் வாங்க வாங்க.
ஒன்றே ஒன்று வந்துச்சுன்னா நானும் வெடு
ரெண்டு டூ டூ
இன்னும் டூ வரணும் டூ ஹண்ட்ரடுக்கு.
வந்துடலாம்.
அது யாருன்னு பார்க்கலாம்.
ஆ அம்மா, இந்த ஃபஸ்ட்டுலேருந்து வரும் திருப்பியும்.
வராது வராது.
பேசு, நல்லா பேசுவல பேசு.
இரு தாத்தா தாத்தா, ஏய்.
ஏய், மற்றவங்களாம் இலை போடுது, நீயே போடு.
நான் தூங்கிடும் போது அதுதான்.
டுவெண்ட்டி எயிட் ஆமா சத்யா, டுவெண்ட்டி எயிட் மெம்பர்ஸ் இருக்கீங்க. வாங்க லைவுக்கு.
ஏ
என்னம்மா?
படுத்து விட்டு பண்ணு.
சொல்ல கல்யாணத்துக்கு.
அப்ப நான் எப்படி எப்படி
அம்மா கட் பண்ணிடுமா லைவ்.
ஏம்மா பா, நீனா லைவ் வாயாம்பா.
எப்படி பண்ணா?
ஒன்று வேக்காடு ஒன்று முடிஞ்சுமா.
சப்போஸ்
வராங்க இருக்கா.
கமெண்ட் படி.
வாங்க வாங்க,
Sathya age twenty eight thirty three வச்சிருக்காங்கன்னு தெரியல.
அது வேஸ்ட், அது எனக்கு தூங்கிடு.
கமெண்ட்டுக்கு வாங்க.
அது ஃபோன் வேஸ்ட்.
விஎஸ் அண்ணா ஹாய் அம்மா. ஹாய்மா, என்ன பண்றீங்கம்மா? சாப்பிட்டாச்சாம்மா?
சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன். லேட்டுப்பா, ரொம்ப லேட்டாக வந்துக்கிற. வாங்க.
அஞ்சாவது லைக் டன்மா.
Thank you thank you.
Usha Rajesh please subscribe.
Subscribe பண்ணுங்க.
அப்பா என்ன பண்றாங்கப்பா?
குட்டி தூக்கம்பா.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாங்க. கல்யாணம் மேரேஜுக்கு போய் வந்தோம்.
விரி விரா வீடியோ விலாக் ஹாய். விஎஸ் அண்ணா சிரிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. Usha like done.
Like thank you thank you.
Veera video vlog hi வச்சிருக்காங்க.
ஹாய்மா, வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புது வரலாம்.
சத்யா அழுகுற மாதிரி வச்சிருக்காங்க.
ஏம்மா?
சிஸ்டர் இல்லையா? குட்டி தூக்கமா சிஸ்டர்?
ஆமாப்பா. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க.
Subscribe done.
Ah
Veera video vlog subscribe done.
thank you thank you.
ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்மா.
Gautham Kalama. Veera video vlogs like done.
Thank you. Subscribe
வாங்க லைவுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எட்டு பேர்.
ஏங்க வியூவர்ஸ் குறையுது, வாங்க வாங்க. லூசு விடாதீம்மா.
கௌதம் கமலா
அவுட் ஆஃப் கமலா வாங்க.
ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்மா, புதுவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
வாங்க லைவுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சத்யா கண்ணாடி போடுறாங்க.
ம் சரிம்மா சரி. வாங்க தொடர்ந்து லைவ். நியாஸ் என்ன பண்ணுற, சாப்பிட்டியா?
குடியாத்த குமார் ஹாய் சொல்லியிருக்காங்க. குடியாத்த குமார் ஹாய்.
Thank you தேங்க்யூண்ணா. வாங்க.
நியாஷ் அண்ணா நைட் என்ன சாப்பாடுமா?
தோசை மட்டன் குழம்பு. அண்ணா அண்ணி எல்லாம் எப்படி இருக்காங்க? பசங்க எப்படி இருக்காங்க?
நான் ஃபர்ஸ்ட் ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரைமா.
Thank you thank you. பரவாயில்ல.
கிழகா ஃபிஷ்ஷா? கிழகா ஃபிஷ் இருக்குதா?
கிழங்கா கிழங்கா மீன், கிழங்கு கிழங்கா மீன்.
கிழகா அதான் கிழகான்னு வச்சிருக்காங்க அண்ணா.
சரி வாங்க.
சத்யா பிரியாணி.
ம் பரவாயில்லம்மா. சூப்பர் பிரியாணி. சண்டேனா பிரியாணி தான்.
மெசேஜ் வருதா?
இது வரும் அதை பார், அதை படி வாங்கி
விக்கி போன் தா விக்கி.
பிக்கா.
மதிய லைவ் வர இல்லையாமா?
வரலப்பா வரல. நிச்சயதார்த்தத்துக்கு போயிருந்தோம். நிறைய நிச்சயதார்த்தங்க.
பாத்தியா?
நான் வந்து பார்த்தேன்.
பாரு, நான் பார்க்கறேன்.
வந்து
மெசேஜ் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க.
அப்படியே உட்காந்து சாப்பிட்டியா?
உட்காந்து சாப்பிடு.
யாருமே இல்லை.
இருபத்தி நாலு பேர் இருக்காங்க, ஆனா மெசேஜ் யாரும் பண்ணல.
வருவாங்க வருவாங்க. இந்த மாவு சவுண்டுக்கே வரமாட்டாங்க.
என்ன இருக்கும்?
வாங்க வாங்க.
தாத்தா பத்தி வச்சுட்டாங்க. ஆ,
சரியா போயிருப்பாங்க.
விஜய் அண்ணா, அமுல் பேபி தம்பி,
ஃபுல்லாக போறேன்,
எம்எஸ் ஃபேமிலி என்ன பண்றீங்க?
போறேன் ஃபுல்லா.
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கீங்களா?
சத்யா மை ஏ அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம்.
உள்ள வர ஒண்ணுல படிக்காம ரெண்டு படிச்சுங்க.
I can I am coming.
ஒண்ணு போனியா படிக்குது.
I C my C I am coming.
கடைக்கார ஃபுல்லா வச்சுருக்கேன். ஃபுல்லா வந்துச்சு நாலு
Subscribe குறையுது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க வாங்க
லைவ்ல இருபத்தி மூணு பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க.
வாங்க. இருபத்தி மூணு பேர் வாங்க, லைவுக்கு வாங்க.
படியில வர
அம்முக்குட்டி சாப்பிட்டீங்களாமா?
தக்காளியா
சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க. என்ன குழம்பு? ஷேர் பண்ணிக்கோங்க. விக்கி கம்னு விக்கி.
அப்பா எங்கம்மா?
அப்பா குட்டி தூக்கம்பா,
எம்எஸ் ஃபேமிலி கேக்குறாங்க.
குட்டி தூக்கம்.
ஒரு ஒன்றும் ஓட்டியே யார் வாங்கி போடுறது? யார் போடுறது? துட்டுலாம் ஓட்டையாவே இருக்குது.
நான் comedy.
கம்முனு விக்கி. வாங்க.
ஜேஎஸ்ஒய் லிட்டிக்ஸ் டபுள் fun சேனல் ஹார்ட் வச்சிருக்காங்க.
இங்க வந்து வாயா, லைவ் பாரான். யாரும் அதெல்லாம் பார்க்காதீங்க.
அம்மா சாப்பிட்டு வரம்மா நீயா சொன்னா.
சரிப்பா சரிப்பா.
பதிமூணு பேர் இருக்காங்க, எட்டு பேர் இருக்காங்க.
ம்.
யூ சாப்பிட்டாச்சாமா?
சாப்பிட்டம்மா.
ம். போ போனா சேர்த்துவாங்கோ.
லப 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 கத்திங்கிற, எது கத்திங்கிறீங்க?
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் குறையுதுமா?
அந்த அக்கா கத்துது.
தவறாம்மா, கொஞ்சம் அவசரம்ல.
அம்மா சாப்பிட்டு வரேம்மா.
ஆ.
ஐயா சாப்பிட்டாச்சாமா?
சாப்பிட்டேன்பா.
முடியாதண்ணா வந்திருக்காரு குமார் அண்ணா.
ம். வாங்க.
இன்னும் ஒரு சப்ஸ்கிரைப் தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்.
இரநூறுக்கு இரநூத்தி மூணுக்கு போச்சு. திரும்பி குறைஞ்சிச்சு.
இரநூத்தி ஒன்று வந்துச்சு. இரநூ
மூணு வந்துச்சு.
இருக்கும் வாழ்க்கையில் ஏற்றம் தாழ்வம் இருந்தாதான் வாழவே முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க.
இரநூறு வந்துச்சு பாரு.
வந்துடுச்சு, மிகவும் நன்றி. அது இரணா இருநூறாவது சப்ஸ்கிரைபர் யார் என்று கொஞ்சம் கமெண்டில் சொன்னால் நன்றாக இருக்கும்.
எத்தனை எவ்வளோ நேரம் ஆகிடுச்சு live?
Bala S நான் தான்.
Thank you, thank you.
okay Bala, மிக்க நன்றி.
வாங்க வாங்க.
இருபத்தி மூணு பேர் இருக்காங்க.
வாங்கப்பா, இருபத்தி மூணு பேர் வாங்க கமெண்ட்டுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
I am from Ramanathapuram.
Ramanathapuram.
Bala ராமநாதபுரத்துல இருக்காராம்.
பரவாயில்ல.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். வாங்க, லைவுக்கு வாங்க.
ராமநாதபுரத்துல என்ன ஸ்பெஷல்? இருபத்தி ஒரு பேர் இருக்கீங்க, வாங்க
வாங்க வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கங்க்ராச்சுலேஷன் அக்கா. தினேஷ் ஜாக்சன்
தங்க
அறுபது கே, அதான் அறுபது K party.
thank you thank you தேங்க்யூப்பா.
ஓகே, ரொம்ப நன்றி. சத்யா யூ தமிழ், நீங்க தமிழா?
தமிழ் தாம்மா.
மழை வேன் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறோம் பாலா.
ம்.
கண்டிப்பா மழை வரும்.
ஆமாம்பா ஆமாம்பா. ம வேக்காடு இல்லாமல் இருக்கும் மழை வந்தா. ரொம்ப வெயில்.
கீர்த்தி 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 ம் சத்யா யூ நாங்கள் தமிழ்தான்.
ம். தேங்க்யூம்மா, thank you.
கீர்த்தி புது வரவா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அக்கா உங்க ஏஜ், உங்க நேம் நேம் சாரி உங்க நேம்.
நாற்பத்தி ரெண்டு. சாந்திம்மா.
கீர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தினேஷ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி கங்க்ராச்சுலேஷன் சொன்னதுக்கு. ஓகே அக்கா.
ஓகே ஓகேம்மா.
Bala S you Tamil.
ம்.
Bala S நீங்க தமிழான்னு சத்யா கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், தமிழ் தான், தமிழே தான்.
ராமநாதபுரம்னா தமிழ் தான். லவ்லி வசந்த் வாங்க. உஷா ராஜேஷ் ஓகே. கலையரசன் அக்கா என் பெயர் அனுஷ்கா, ஹாய் சொல்லுங்க.
அனுஷ்கா ஹாய்மா, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கம்மா. குறைஞ்சினே இருக்கு.
அனீஷ் டாக் இன் கன்னடா. தமிழே தெரியாதுப்பா, கன்னடால பேச சொல்றீங்க.
ம்.
லவ்லி வசந்த் அறுபதாயிரத்தி இருநூத்தி ஒன்னு இல்லை, அறுபதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு.
குறைஞ்சினே இருக்கு.
சுபாஷ் அண்ணா வாங்க வாங்க, ஹாய்.
வாங்கப்பா சுபாஷ் வாங்க, புது வரவா இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எந்த ஊர் நீங்கள்?
சத்யா ஓகே எஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க.
Okay okay.
சுபாஷ் ஹாய், பக்கத்து வீட்டு பொண்ணு.
ம்.
ஹாய்ண்ணா வாங்க. டயானா சிஸ்டர் வரல இன்னைக்கு.
வரல. ஆமாம்பா ஆமாம்பா சுபாஷா, அது டைனா சிஸ்டருக்கு ஃப்ரெண்டு நீங்கள். ஆமாம், மறந்துட்டேன், நான் வேறு டென்ஷனில் இருக்கிறேன்பா.
Anish you like dosa or idli?
ம்.
உங்களுக்கு தோசை பிடிக்குமா இட்லி பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே. ஆ தோசை கம்மி தான் பிடிக்கும், இட்லி தான் நிறைய பிடிக்கும்.
இட்லி விரும்பி சாப்பிடுவோம். புது வரவு இல்ல அக்கா, பழைய உறவு தான்.
கண்டிப்பாக க பழைய உறவுதான், மன்னிச்சுக்குப்பா. நான் வேறு டென்ஷனில் இருக்கிறேன், கல்யாணத்துக்கு வந்து டயர்டாக இருக்குது உடம்பு.
அந்த டென்ஷன். சத்யா கப்பு முக்கியமா? ஓகே.
ஆமாம்மா ஆமாம்மா, நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை?
நல்ல உறவுகள்லாம் வரப்ப மனசுக்கு மன நிம்மதியா இருக்கு.
இப்ப சொந்தக்காரங்களாம் எங்க இருந்துருவாங்க? நம்மள சுத்தி இருப்பாங்க. ஆனா எனக்கு ராமநாதபுரத்துல இருந்து பாலா ஒரு உறவு இருக்கு, சுபாஷ் அண்ணா திருநெல்வேலியில இருந்து இருக்காரு அப்படின்னு சொல்றப்ப எப்படி இருக்கு?
ம்.
யூகேல இருந்து உஷா இருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப மனசுக்கு திருப்தியா இருக்குல்ல.
ஆமா.
கலையரசி ஹாய் மாமி, என்ன பண்றீங்க?
கலையரசியா?
உங்கள் மருமகள் முருகன் ஒய்ஃப்னு நினைக்கிறேன்.
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க மருமகளே. நல்லா இருக்கிறேன். உங்க வீட்டில் இருக்கிறவங்க சொ-
சுபாஷ், ஆந்திரா யார் வின் பண்ணுன சகோதரி? ஆந்திரால யார் வின் பண்ணாங்களா? நாயுடு, சந்திரபாபு நாயுடு அண்ணா தான் வின் பண்ணாங்க. சத்யா அறுபதாயிரத்தி இர இருநூத்தி மூன்று.
ம்.
ஆமா, உஷா கப்பு வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
Cup முக்கியம்.
Thank you thank you.
நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எங்கனால அந்த கப்பு கூட அச்சீவ் பண்ண முடியும்.
வ ஆமா, உங்க நீங்க இல்லாம நாங்க இல்லை.
உஷா ராஜேஷ் கிளாப் பண்ணி சோ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா.
சந்தோஷம்பா சந்தோஷம்பா சந்தோஷம்.
எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்க சந்தோஷப்படுறதுல எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி உள்ளங்கள் நிறைய வேணும்.
சாப்பிட்டீங்களா மாமி? மாமா எங்க?
மாமா தூங்குறாருமா. மருமகளே, மாமியாருக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுக்கக்கூடாதா? உங்க வீட்டுக்கு ஷேர் பண்ண நிறைய பேர் தெரிஞ்சுங்களா, ஷேர் பண்ணி விடு.
வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
மருமகளே பண்ணல, யார் பண்றது? முருகா எப்படி இருக்கிறான்?
ஓகே.
ம். முருகா எப்படி இருக்கிறான்? பார்க்கவே முடியல. ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வர்றேம்மா, இதோ வரேம்மா.
எங்க அண்ணா? அண்ணா தூங்கிட்டு இருக்காங்க. கலையரசி ம் சாப்பிட்டேம்மா.
ம்.
குட் குட்டுன்னு வச்சிருக்காங்க. லைக் Like பண்ணுங்க.
Thank you.
ஓம் நம சிவாயா ஹாய்.
ஹாய்ப்பா. கேட்கும்போது புத்துணர்ச்சி அது. ஓம் நமச்சிவாயா. வாங்க வாங்க, அந்த ஈஸ்வரனே வந்த மாதிரி இருக்கு. வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓம் நமச்சிவாயா. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் மாதிரி ஒரு கோடி பண்ணுங்க.
தேர்ட்டி மெம்பர்ஸ் இருக்கீங்க, வாங்க. கலையரசன் அக்கா, என் பெயர் அனுஷ்கா, ஹாய் சொல்லுங்க.
அனுஷ்கா ஹாய். புது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எஸ்தர் வாங்க. ஜான் ஞாபகம் இருக்கு.
ம் ம்.
ஜான் வாங்க. ஜான். சத்யா மைனஸ் ஒன்னு ஒன்னுன்னு வச்சிருக்கீங்க, என்ன புரியல.
குறையுது.
குறையுது. ஆமா சத்யா, குறையுது.
அது அப்படித்தாம்மா, குறையும் ஏறும். இப்போ பண்ணவங்களே கூட திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு பண்ணுவாங்க. அது அன்சப்ஸ்கிரைப் ஆகும் திரும்பியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்கனால மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. சப்ஸ்கிரைப் வந்து ஒரு முறை தான் பண்ண முடியும்.
அது மறுபடியும் பண்ணுவாங்க. இல்லைன்னா குழந்தைங்க எதனா வீடியோ பார்த்தாங்கன்னு வச்சுக்கா, ஏய் நான் பண்ணல குறைஞ்சிச்சு, நீ பண்ணலாமா ஏறும், நான் பண்ணல குறைஞ்சிச்சுன்னு விளையாடுவாங்க. அதெல்லாம்
ஒன் பிளஸ் ஆயிருக்கு. ஆமா சத்யா. உஷா ஒன் மில்லியனுக்கு கப்புன்னு இருக்காங்க.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
ரொம்ப நன்றி உஷா.
உங்கள் Hi சுகதர்ஷி, Pooja Sri hi,
Pooja Sri hi. Pooja Sri congratulation.
thank you.
Usha Usha congratulation, one மில்லியன் ரீச் பண்ண.
என்னத்துக்கு என்னத்துக்கு தெரியல. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தான் தேவை.
My டூ நீங்க கூட அப்படிதான் பண்ணீங்கிறீங்களா?
ம் என்னது
என்ன பண்றாங்கன்னு தெரியல. மை டூன்னு வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி பண்ணி பண்ணி பார்க்கலாம்ல, அதில் கூட குறையும் ஏறும். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு தெரியாத பண்ணுவாங்க.
அனைவரும் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு ஷேர் பண்ணிக்கங்க.
ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃபுட்பால் ஃபேன் சேனல் வாங்க. Amul baby hi.
Hi Amal baby,
இருபத்தி ஒரு பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க.
வாங்க.
பூஜா ஸ்ரீ கங்க்ராச்சுலேட் கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்க.
Thank you thank you.
ரொம்ப நன்றி பூஜா ஸ்ரீ.
ம் யாரு?
அம்மா சண்டே ஸ்பெஷல் அமுல் பேபி.
சரி மட்டன் மட்டன் இட்லி
அம்மா சண்டே ஸ்பெஷல் உங்க வீட்டில் என்ன?
மட்டன்.
பூஜா ஸ்ரீ கப்பு வச்சிருக்காங்க.
தேங்க்யூம்மா, thank you.
Sathya one minus ஆயிடுச்சு, கவுண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்படிதாம்மா ஆகும். அது பத்து வர வரைக்கும் நமக்கு நிச்சயம் இல்லை, ஏறும் குறையும்.
விஜய் பழனி எக்கோ ஹாய்.
சொல்லு தம்பி, ரொம்ப லேட்டாக வரீங்களே.
சாப்பிட்டாச்சாக்கோ?
ஷேர் பண்ணி விடுங்க தம்பி. என்ன சாப்பிட்டீங்க? மீன் கறியா?
மியா ஷகோ எங்க? சாப்பிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
சாப்பிட்டு வரேன் போயிடுறாருப்பா.
ரெண்டு ஆட் ஆயிருக்கா? ஆமா சத்யா, ரெண்டு ஆட் ஆயிருக்கு.
இப்போ குறைஞ்சிச்சு.
பாய் பாய். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் அமுல் அமுலு. என்றைக்கும் இருப்பேன், எப்பவும் எப்பவுமே உங்கள் மனதிலும் இருப்பேன். ஓகே, கப்பு முக்கியம்.
ஆ thank ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பூஜா ஸ்ரீ ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் இருக்கட்டும், விடுங்க சத்யா. நீங்க வேற கமெண்ட் வைங்க. எதுக்கு இப்போ? இப்போ டியூட்டி டைம் மத்திய இப்போ டியூட்டி டைம் மாத்திட்டாங்க வெயில் காரணமாக.
ம் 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 சரிப்பா சரிப்பா.
இப்போ உங்களுக்கு நைட் ஷிஃப்டா டே ஷிஃப்டானா?
சொல்லுங்க. ஆ, விஜய் பேரன் தம்பி, நான் ஒரு விடுகதை விடுகதையில் பழமொழியே கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. பந்திக்கு மிந்திக்கு பந்திக்கு முந்திக்கணும், சண்டைக்கு பிந்திக்கணும், அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சா சொல்லுங்க.
ஈவினிங் லேட்டா தான் வருவேன். ஏன்னா டியூட்டி டைம் மாத்திட்டனால ஈவினிங் லேட்டா தான் வருவேன்.
ம் சரிப்பா சரி.
கப்பு முக்கியமாமா?
யாருக்கு?
சத்யா கூட கப்பு வச்சிருக்காங்க. ஒன் ஆட் ஆயிருக்கு.
போச்சு.
கப்பு முக்கியம்.
கண்டிப்பா உங்க ஆதரவுக்கு தான் கண்டிப்பா நம்ம ஜெயிப்போமா.
நீங்கெல்லாம் ஆதரவு அளித்தால் கண்டிப்பாக எங்கள் வெற்றி உங்கள் கண் முன்னாடி, உங்கள் கையில்.
உங்க கையில். நீங்க
சாப்பிட்டீங்களா பூஜா ஸ்ரீ கேட்டிருக்காங்க.
சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் பூஜாஸ்ரீ?
விஜயபரணி மதியம் இரண்டு மணி நேரம் லேஸ் ரெஸ்ட்.
ம்
ஓ, மதியம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க வெயில் காரணமா.
ம்.
ரெண்டு ஆட் ஆயிருக்கு. ஐயோ, அந்த ரெண்டு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகுறாங்க, மைனஸ் ஆகுறாங்க. சத்யா கணக்கு எடுத்துக்காதீங்க. பதினாறு பேர் இருக்கிறாங்கம்மா.
வாங்க வாங்க. பதினாறு பேர் கமெண்ட் கொள்வாங்க. லைவ் முடிச்சுக்கலாம். தூக்கம் வருது, இடுப்பு வலியா இருக்கு.
குடியாத்த மத்தை மறந்துட்டீங்களா பூஜா ஸ்ரீ கேக்குறாங்க.
இல்லை இல்லை, நீ ஊர் பேர் சொல்லணும்ல. என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்கிற? ஆயா எப்படி இருக்காங்க? நீ எப்படி இருக்கிற?
I think Pooja Sri is Nivetha.
Nivetha.
பழமொழி தெரியும், ஆனா அர்த்தம் தெரியல.
யோசனை பண்ணுங்க,
விஜயபரணி
யோசனை பண்ணுங்க. நியாஸ் ப்ரோ வார்த்தை சொல்லுங்க, சேர்ந்து சொல்றேன். அது நல்லா இருக்கா பாருங்க. பழமொழி சொன்னா அர்த்தம் கொஞ்சம் சொல்லுவாங்க யாராவது. அதுக்கு அது
பழமொழி சொன்னா கேட்டுக்கிட்டு போனோம், அதை அலசி ஆராய கூடாது.
அப்படி இல்லை, பந்திக்கு முன்னாடி போய் நிற்கணும், சண்டைக்கு பின்னாடி நிற்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் அதுக்கு அர்த்தம் அது இல்லையா? நான் வேற சொல்கிறேன். நியாஸ் ப்ரோ வரட்டும்.
நல்லா இருக்கீ இருக்காங்க.
ஆ சரிம்மா.
ரெண்டு ஆட் ஆச்சு, ஒன் மைனஸ் ஆச்சு. சத்யா இருங்க சத்யா, எங்களுக்கே வெறுப்பா இருக்கு.
ஆறு வரைக்கும் போச்சு. வெறுப்பாக இருக்கு.
என்னடா ஒரு சப்ஸ்கிரைபர் கவுண்டிங் வச்சா டக்க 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 டக்கான்னு சப்ஸ்கிரைபர் ஏறும் பார்த்தா குறையுது.
வாங்க வாங்க. வார வாரம் ஏறுமா. ஏன்னா இந்த வாரம் எல்லாம் கல்யாணத்துக்கு போயிருப்பாங்க.
நம்ம ஊர்ல கல்யாணம் உலகம் ஃபுல்லா.
உலகமெல்லாம் தமிழ்நாட்டுல கல்யாணம் தான். உலகமெல்லாம் பார்க்குற சேனல், நம்ம சேனல் எப்படி பார்க்குறாங்க யாருக்கு தெரியும்?
சண்டே தான் லைவ் சப்ஸ்கிரைபர் கவுண்டிங் வச்சா நல்லா போகும்.
வேற எங்கன்னா வெளியில போயிட்டு இருப்பாங்க, பார்க்கலாம். ஏறும். நம்பிக்கை விடாம.
வெற்றி நிச்சயம்,
இது வேத சத்தியம்,
வெற்றி கொள்வதே
நான் கொண்ட லட்சியம். என்னை எதிர்த்தால் என் உயிர் தந்து காப்பேன்.
என்னை மதித்தால் என் உயிர் கொண்டு காப்பேன்.
என்னை எது மிதித்தால் ரெண்டில் ஒன்று பார்ப்பேன்.
பூஜா ஸ்ரீ செகண்ட் அக்காவா சொல்லு.
ஆமாம்மா ஆமாம்மா. அடே நண்பா உண்மை சொல்வேன்,
சவால் வேண்டாம் உண்மை வெல்வே,
உண்மை வெல்வேன், வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை என்பதே நான் கொண்ட லட்சியம்.
இது வேத சத்தியம். நான் கொண்ட லட்சியம். உங்களுக்கு பிடித்த சாங் சொல்லுங்க, பாடலாம். நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கம்மா. யாரும்மா நீ?
சூப்பரா இருக்கும்.
பூஜாஸ்ரீயா?
பூஜா ஸ்ரீ, எதனா சாங் சொல்லுங்க.
வாங்க வாங்க. விஜய் போயிட்டாரா?
தெரியலையே.
விஜய் பரணி லைவ்ல இருக்கீங்களா? அர்த்தம் சொல்லுங்க கமெண்ட்டுக்கு. அது நான் கேட்ட பழமொழிக்கு.
ஒன் டே ஸ்கூல், ஒரு நாள் ஸ்கூல் இருக்கா?
ம்
இன்னும் ஒன் டே தான் இருக்கான் ஸ்கூல் திறக்க.
ம்
Okay okay. One day ஸ்கூல்னு வச்சிருக்கீங்க, என்ன மீனிங்?
வாங்க. இல்லை வீடியோ போட்டியா?
இப்போ அப்லோட் பண்ற வீடியோஸ்லாம் இங்க எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்?
சொல்லுங்க.
My சொல்லுங்க சத்யா.
சரி டைம் நம்ம
My minus one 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 one.
Time
ஒன்பது
டைம் என்ன ஆச்சு? அது அது இல்லை, நம்ம போட்டு போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒன்பது இருபது. போட்டா தெரியலம்மா. சரி, லைவ் முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
லைவ் முடிச்சுக்கிறேன். Tata bye bye. உடம்பு டயர்டாக இருக்குது.
பத்து பேர் பாடு பண்ணலாம், முடியாது யாராலையும்.